முந்தைய காலங்களில் ரஷ்யாவில் குளிர் மற்றும் குளிர்காலங்கள் இல்லை. கலுகா மாவட்டத்தில் உள்ள ஆண்டவரின் மாற்றத்தின் தேவாலயம். இந்த தேவாலயம் குளிரில்லாத வெப்பமான வானிலைக்காக கட்டப்பட்டது. இந்த தேவாலயத்தின் கட்டுமானத்தின் போது வெப்பநிலை ஏற்படுத்துவதற்கான வசதிகள் நிறுவப்படவில்லை. அடுப்புகள், வெப்பக்கரங்கள், புகைச்சூடிகள் எதுவும் இல்லை. எங்கு சென்றாலும் இல்லை. அவர்களின் அடையாளங்களும் இல்லை. ஆனால் ரஷ்யாவில் வெப்பமூட்டம் இல்லாமல் மிகவும் குளிராக இருக்கிறது. பொதுப்பகுதிகள் வெப்பமூட்டம் செய்யப்பட வேண்டும். அதனால் அடுப்பை பின்னர் உருவாக்கப்பட்டது. இது இங்கு நுழைவாய்க்கு அருகில் வைக்கப்பட்டது, ஒரு காற்று வெப்ப மடிக்குடையை உருவாக்க. அவர்கள் அடுப்பின் நிறுவலுக்காக சுவரில் குழிகள் வெட்டினார்கள். கற்கள் மெல்லியதாக இருக்கிறதென்று தெளிவாக தெரிகிறது. இது கட்டுமானத்திற்கான கட்டுமானம் அல்ல. சுவரில் நிறைய மண் உள்ளது. பிளாஸ்டர் வேலை செய்யும் அடுப்பின் உள்ளே இருக்க முடியாது. இது எரியும். சிகரெட் புகையை அகற்றுவதற்கான ஒரு சேனல் சுவரில் உருவாக்கப்பட்டது. உள்ளிருந்து மூடிய குழி உருவாக்குவதற்காக குத்திய சேனல் மூடப்பட்டது. மூட்டியை நெருக்கமாக பார்ப்போம். தூண்டில் உள்ள கற்கள் உடைந்த மற்றும் கீறியுள்ளன என்பது தெளிவாக காணப்படுகிறது. அடிக்கடி யாரோ சுவரிலிருந்து கற்களை கடுமையாக பிடித்து எடுத்து காற்றுக் குழாயை உருவாக்கியுள்ளார். சேலையின் சுவரின் கற்கள் இடையிலான மண் வெள்ளை நிறத்தில் உள்ளது. இங்கே இது பிரகாசமாக உள்ளது. குமிழியின் பின்னர் செய்யப்பட்ட சுவரில் உள்ள கற்கள் வேறு ஒரு மாடருடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது பழுப்பு நிறத்தில் உள்ளது. குமிழியின் இந்த சிறிய சுவர் பிறகு செய்யப்பட்டதாகும். ரஷ்ய கட்டிடக் கலைஞன் தேவாலயத்தை கட்டும்போது வெப்பத்திற்கு ஒரு அடுப்பு ஏன் உருவாக்கவில்லை? அவர் குளிர்ந்த ரஷ்ய குளிர்காலங்களை மறந்துவிட்டாரா? இந்த தேவாலயத்தின் மற்றொரு கூரை பார்ப்போம். கோயில் வளாகத்தில் பக்கம் கதவுகள். கதவுகள் இல் இரும்பால் செய்யப்பட்டவை. மெட்டல் வெப்பத்தை நன்றாக காக்காது. கட்டிடம் மெட்டல் கதவுகளின் மூலம் நிறைய வெப்பத்தை இழக்கிறது. இங்கு இரண்டாவது கூடுதல் கதவின் நிறுவலின் அடையாளங்களை நாம் காண்கிறோம். கோவில் கட்டப்பட்ட பிறகு உள்ளக சுவர்களை மணல் மற்றும் வண்ணம் பூசப்பட்டது. ஆனால் பிறகு கதவு கட்டுப்பாட்டிற்கான மூலைக்கு சமமாக்க ஒரு கட்டுமான கலவை மண் மற்றும் வண்ணத்தின் மேல் பூசப்பட்டது. பிறகு அதை சாம்பல் வண்ணத்துடன் மீண்டும் பூசப்பட்டது. மற்றொரு புறத்திலிருந்து இதை பார்ப்போம். இங்கு அதே நிலை உள்ளது. ஒரு பிளாஸ்டர் அடுக்கு, ஒரு வண்ண அடுக்கு மற்றும் மேலே மூலையில் சமமாக்க கட்டுமான மாடர் பயன்படுத்தப்படுகிறது. கூடுதல் கதவு கட்டமைப்பை நிறுவ. அதற்குப் பிறகு மேலே சாம்பல் நிறத்தில் பூசப்படுகிறது. கட்டிட மோட்டாரின் நிறத்தை பாருங்கள். சர்ச்சின் சுவரில் கல்லுகளுக்கு இடையில் வெள்ளை மாட்டர், மஞ்சள் பழுப்பு நிற மாட்டரால் கூடுதல் கதவுகள் நிறுவப்பட்டுள்ளன. இது பின்னர் குத்தப்பட்ட குழாயின் சேலுக்கு பயன்படுத்திய தீர்வின் நிறத்தை ஒத்துள்ளது. சாத்தியமாக குழாயும் கூடுதல் கதவுகளும் ஒரே நேரத்தில் செய்யப்பட்டிருக்கலாம்.
கோவிலின் உள்ளே பிளாஸ்டர் மற்றும் வர்ணம் செய்த பிறகு, அதாவது முழுமையாக பயன்படுத்துவதற்காக தயாராக உள்ளது. சர்ச் கட்டிடத்தின் வெளிப்புறம் ரஷ்ய குளிருக்கு எதிரான அடித்தள பாதுகாப்பை கேண்டிருக்கவில்லை. மண் மூலம் ஈரப்பதம் அடிக்கடி கற்களை உள்ளே உள்ள நரம்புகளின் மூலம் உயர்கிறது. குளிரில் நீர் உறைந்து விடுகிறது மற்றும் கற்களை உடைக்கிறது. மூலையில் பெரிய துண்டுகள் விழுந்துள்ளன. இது ரஷ்ய குளிரின் காரணமாக ஏற்பட்டது. கட்டிடத்தின் முழு கீழ்ப்பகுதி கிரம்பிள் ஆகிறது. இங்கு அதே நிலை. கல்லுகள் உடைந்தன மற்றும் சுவரிலிருந்து விழுந்தன. இதனால் ரஷ்ய குளிர் அடிப்படைக்கு குளிர்கால பாதுகாப்பு இல்லாத கட்டிடங்களை அழிக்கிறது. மற்றும் இந்த தேவாலயத்தில் பாதுகாப்பு இல்லை. இந்த தேவாலயம் குளிர்ச்சி இல்லாத வெப்பமான காலத்திற்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த அடையாளம் ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு தேவாலயம் கட்டப்பட்டதாக கூறுகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டின் முடிவில். நாள் சரியானது என்றால் ரஷ்யாவில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு குளிர்காலங்கள் மற்றும் குளிர்ச்சிகள் இல்லை. இது அதிகாரப்பூர்வ வரலாறு பேச விரும்பாத ஒரு விஷயம். என் சேனலில் நீங்கள் மனித குலத்தின் உண்மையான கடந்த காலம் பற்றி நிறைய கற்றுக்கொள்ளலாம். வரலாற்றாளர்கள் எங்களிடம் உண்மையை மறைத்தனர். அதை நான் தனியாக கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாத விஷயங்களை நான் கண்டுபிடித்தேன்.